மூசா அலைஹிஸ்ஸலாம் புனித மரத்தின் அருகே நடந்த அற்புதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் மத்யன் நகரத்தில் பல ஆண்டுகள் வாழ்ந்து குடும்பத்துடன் மீண்டும் எகிப்துக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு குளிர்ந்த இரவு பாலைவனத்தில் திசையை தொலைத்து விட்டார். சுற்றிலும் இருட்டு, காற்றின் குளிர் அதிகம். திடீரென தொலைவில் ஒரு ஒளி பளிச்சிடுவது போலக் கண்டார். அவர் குடும்பத்தாரிடம், நீங்கள் இங்கே தங்குங்கள், அந்த ஒளியிடத்திற்கு சென்று உங்களுக்கு ஒரு தீப்பொறி கொண்டு வருகிறேன். அந்த ஒளி ஒரு மூழ்புதர் மரத்தின் அருகில் இருந்து வந்தது. ஆனால் அது சாதாரண தீ அல்ல. அது எரிந்தாலும் புதர் கருகவில்லை. மூசா ஆ அதற்கு அருகே சென்றார். அந்த நேரத்தில் ஒரு வல்லமை வாய்ந்த குரல், ஓ மூசா! மூசா ஆ அதிர்ச்சியடைந்தார். அல்லாஹ் கூறினார், நிச்சயமாக நான் தான் உன் இறைவன். உன் செருப்புகளை கழற்று. நீ புனிதமான துவா பள்ளத்தாக்கில் இருக்கிறாய். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நிச்சயமாக நான் தான் அல்லாஹ். என்னைத் தவிர வேறு எந்த தெய்வமும் இல்லை. எனவே என்னை வணங்கு. என்னை நினைவில் கொள்வதற்காக தொழுகையை நிலைநிறுத்து. தொழுகை மனகேடன விஷயங்கள் இருந்து நம்மை பாதுகாக்கும். தொழுகை நிலை நிறுத்துவிர்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.